ஆய்வுமா இதை நிறைய இருக்குது.
வெட்டணும்.
பழுத்துச்சின்னு சொன்னால் இப்போ முள் குத்துது. ஆனால் இதெல்லாம் வந்து பழுக்கலை, காயுது. பழுத்தது ஒன்று ரெண்டு. பழத்தோட வந்து மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழம் வந்து முக்கியமாக வந்து இப்படியே நீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் கொழும்பு, இஞ்சால போகிறீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு. இது வந்து மட்டக்களப்புலேருந்து. ஓகே கைஸ், இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், அதாவது எனக்கு பின்னுக்குள்ள மரம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்திரிய மரம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்திரிய பழ சீசன். அதாவது முந்திரிய பழமும் ஈச்சப்பழம் சீசன். அதாவது ஈச்சன்னு சொன்னால் அந்த பெரிய ஈச்சம்பழம் இல்லை, சின்ன சின்ன ஈச்சப்பழம் சீசன். இப்போ வந்து அந்த ஈச்சப்பழம் தான் போயிட்டு பார்க்க போகிறோம். அதாவது ஈச்சம்பழமும் அந்த ஈச்சம்பழத்தில் உள்ள அந்த மருத்துவ குணங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம் அந்த ஈச்சம்பழத்தை. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஈச்ச மரம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஈச்ச மரம் தான். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஈச்ச மரம் இருக்குது. இது வந்து முந்திரிய மரம். இது வந்து முந்திரிய மரம். காய் ஒன்றும் இல்லை, இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்கு. இப்போ தான் வந்து காய்க்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரங்கள் நிற்கிது. இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழமெல்லாம் காய்ச்சிட்ருக்கு. என்ன வந்து முத்தல்ல, அது நிறைய ஆஞ்சிட்டாங்க. இது இருந்த இடம் நிறைய ஆஞ்சிட்டாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஈச்ச மரங்கள் இருக்குது. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ஒரு 5-6 மரங்கள் நிற்கிது. இது ஃபுல்லாக ஒரு ஈச்சம், பெரிய ஒரு ஈச்சங்காடு இது. அதையும் காட்டுறேன். இது பாருங்கள், இதான் வந்து ஈச்ச மரம். பாருங்கள் எவ்வளோ ஈச்ச மரம் நிற்கிதுன்ட்டு. இது என்ன பழுக்கல் இப்போ வந்து காய் பருவத்தில் இருக்குது. இந்த ஈச்சம்பழத்தில் வந்து பல மருத்துவ குணங்கள் வந்து அடங்கியிருக்கு. கடும் முள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முள். இது இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ முள் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் அப்படி குத்திச்சுன்னா அவ்வளோதான். இதெல்லாம் அப்படியே ஊசி மாதிரி இருக்கும் இந்த முள். இதெல்லாம் பார்த்து தான் ஆகணும். ஆய்வுமா இதை நிறைய இருக்குது.
வெட்டணும்.
காய் பருவத்தில் வந்து இப்படி இருக்கும். காய் பருவத்தில் வந்து இப்படி தான் இருக்கும். சோப்பு கலரில் இருக்கும் காய். இதில் பழுத்துச்சின்னு சொன்னால் இப்போ முள் குத்துது. சோப்பாக இருக்குது. ஆனால் இதில் வந்து இது வந்து பழுக்கல்ல. உங்களுக்கு நான் பழுத்த பழத்தை வந்து ஆஞ்சி காட்டுறேன். ஒரு எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் இதெல்லாம் வந்து பழுக்கலை, காய். இது பழுத்தது ஒன்று ரெண்டு தான் இருக்குது.
இந்த இதில் பழுத்துருக்கு. இந்த பழுத்துருக்கு. இதில் பாருங்கள், இது வந்து சிவப்பு வந்து காய் பருவம், கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இதான் வந்து பழுத்துச்சுன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழுத்துச்சுன்னு சொன்னால் இந்த கலரில் தான் இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். ஒவ்வொரு மரத்தில் டேஸ்ட்டில் இருக்கும். பானி அப்படியே வடியுது பாருங்க, இந்த பானி அப்படியே ஈரமாக இருக்குது. பழுத்துச்சுன்னு சொன்னால் அந்த பானி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து வடியும். அப்படியே அது பாருங்கள் எவ்வளோ இருக்குண்டு கொட்டுது அப்படியே கீழே. முள் சேன முள்ளாக இருக்குது. இந்த முள் வந்து குத்துச்சுன்னு சொன்னால் கையில் கை வந்து அப்படியே அந்த கடுக்கும், தேள் கடிச்ச மாதிரி கடுக்கும் கை. ம் ம் பாருங்கள், கொஞ்சம் குலையில் பாருங்கள், ஒன்று தான் வந்து பழுத்துருக்கு. இதை வந்து பழுக்க வைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான் அது. இந்த காய் பருவத்தை நீங்கள் கொண்டு ஆஞ்சி கொண்டு போயிட்டு உப்பு தண்ணி கொஞ்சம் போட்டிங்கன்னு சொன்னால் ஒரே நாளாக பழுத்துருப்போம். இன்றைக்கு நீங்கள் ஆஞ்சிட்டு போயிட்டு உப்பு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழம் வந்து அப்படியே கருப்பு நிறமாக இருக்கும். அதாவது பழம் வந்து பழுத்து இருக்கும், அப்பயும் சாப்பிட்லாம். இந்த பழத்தோட வந்து மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழம் வந்து முக்கியமாக வந்து அதாவது மலச்சிக்கலுக்கு வந்து சாப்பிடுவாங்க இந்த பழம். அடுத்தது வந்து அந்த எலும்புகள் வந்து வீக்காக இருந்துன்னு சொன்னால் அதுக்கும் வந்து இந்த பழத்தை வந்து சாப்பிட்றதால நிறைய நன்மைகள் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இது வந்து எல்லா இடமும் வந்து கிடைக்காது, எல்லா சீசனும் வந்து கிடைக்காது இந்த பழம். அதாவது வருஷத்தில் வந்து ஒரு மாதத்துல தான் இந்த பழம் வரும். அதாவது 4ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம், அந்த ஒரு மாதத்துக்குள்ளே தான் இந்த மாதிரி காய் வந்து வரும். அதாவது வருஷத்துக்கு வந்து அதாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை தான் இந்த காய் வந்து காய்க்கும். 4ஆம் மாதம் 5ஆம் மாதம் அந்த மாதிரி சீசனில் தான் வந்து காய்க்கும். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வந்து இருக்காது. எல்லோரும் வந்து நீங்கள் வந்து எல்லோரும் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த பழம். ரொம்ப பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க இந்த பழம். அது எல்லா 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 இடத்துலையும் வந்து இருக்காது இந்த பழம். அதாவது அந்த காட்டு பகுதிகளில் மட்டும்தான் இந்த பழம் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து அடங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தில் வந்து சேன முள்ளாக இருக்குது. புல் பாருங்கள், அந்த முள்ளை குத்துச்சுன்னு சொன்னால் அவ்வளோ அப்படியே அந்த கடுக்குது. இப்போ நாங்கள் வந்து நிறைய இப்போ ஆஞ்சிட்டு போகிறோம். ஆஞ்சிட்டு போயிட்டு என்ன செய்ய போகிறோம், உப்பு தண்ணியில் போட்டு வந்து பழுக்க வைக்க போகிறோம். நீங்கள் உப்பு தண்ணியில் போட்டுன்னு சொன்னால் அடுத்த நாளே வந்து ஒரே நாளில் வந்து பழுத்துரும். நான் கொஞ்சம் வந்து ஆஞ்சிட்டு போக போகிறோம். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பழுத்த பழுத்தாக்கா இந்த கருப்பு கருப்பாக இருக்குது தெரியுமா, இதெல்லாம் வந்து பழுத்துடுச்சு. பழுத்தவே நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம், நீங்கள் நல்லாயிருக்கும். இந்த காயை வந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே வாயெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். காய் சாப்பிட்டுன்னு சொன்னால் காய் பருவத்தில் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் பார்த்து சொன்னால் அந்த வாயெல்லாம் ஒரு இது மாதிரி இருக்கும். பழுத்தை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பாக இருக்கலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழுத்தது.
பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அப்படியே கொச்சை கொச்சையாக தொங்குது. நிறைய இருக்குது பழங்கள், நிறைய இருக்குது பாருங்க. இந்த மரத்தோட பழத்தாவது டேஸ்ட்டு கூட. இந்த மரத்தோட வந்து பழுத்து வாங்கி சாப்பிட்றது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தண்ணி போட்டு பழுக்க வைக்கிறதுக்கும் மரத்தில் வந்து பழுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எல்லாம் வந்து மரத்தோட பழுத்தது. மரத்தோட பழுத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய அப்படியே பழுத்து பழுத்துது கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரங்கள் நிற்கிது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே ஃபுல்லாக ஈச்ச மரம் பாருங்க. இதெல்லாம் வந்து ஈச்ச மரம் தான். இது ஈச்ச மரம், நிறைய ஈச்ச மரம். இங்கே ஃபுல்லாக ஈச்ச மரங்கள் தான் நிற்கிது. இது வந்து முந்திரிய மரம். முந்திரிய மரம் நிறைய நிற்கிது, அங்கங்கே நிற்கிது. ஆனால் வந்து காய் என்ன வந்து பெருசாக வரல. அப்படியே நான் காட்டிட்டு போகிறேன் பாருங்கள். அந்த குட்டி குட்டியாக இருக்குது தெரியுமா, அந்த அந்த புட்டி புட்டியாக இருக்குது, அது எல்லாமே ஈச்ச மரம் தான். ஆனால் காய் வந்து எல்லா மரத்துலேயும் இல்லை, சில மரத்தில் மட்டும் தான் காய்ச்சிருக்கு. அப்புறம் இந்த மரத்துலலாம் காய் இல்லை, சில சில மரங்களில் மட்டும்தான் காய் இருக்குது. இஞ்சாலெலாம் காய் இல்லை, காய் குறைவாக இருக்குது. காய் காய்க்கல, இதெல்லாம் காய்க்கல. காய் அடிக்கிற வெயில பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே கையெல்லாம் சுட்டு எரிக்குது. இங்கே இந்த இருக்குது, இங்கே இருக்குது, இதுவும் காய்க்கல. இஞ்சால பாருங்கள் எவ்வளோ இருக்கு இந்த பழம் பாருங்க. அப்பா, இந்த முள் தான் பார்த்தீங்கன்னா ஆபத்தாக இருக்குது. இந்த முள்ளை கையை வச்சாலே குத்துது. இந்த முள்ளை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ காயின்னு பாருங்கப்பா. அவ்வளோ காய் நிற்கிதுண்ணே, எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். ஓ, இதில் வந்து எல்லா மரத்துலேயும் காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த மரத்துலேயும் காய்ச்சிருக்கு உள்ள. இந்தால பாருங்கள் எவ்வளோ மரத்தில் காய் காய்ச்சிருக்குண்டு. எப்படியோ சுற்றி காய்ச்சிருக்கு. இது என்ன காத்தான்னு சொன்னால் உள்ளே வந்து போயிடல. அது என்ன விளக்கம்னு சொன்னால் உள்ளே வந்து போயிடல. அது முள் அப்படியே குத்துச்சுன்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக கிடக்கும். பாருங்கள் எவ்வளோ பழங்கள் இருக்குன்னு. நிறைய காய் இருக்குது. அங்கே பாரு எவ்வளோ காய் இந்த மரத்தில்.
நான் வெட்டி எடுப்பு மாட்டேன் வந்து
அங்கே பார்த்ததோட அந்த மரத்தை விட இந்த மரம் பாரு எவ்வளோ காயின்னு. அப்பா,
வெட்டி எடுப்பு
வெட்ட போறியா?
வெட்டாம
வெட்டுனா முள்ளெல்லாம் குத்துமே. அப்பா, நிறைய காய் இருக்குண்ணே இதில். காய்ச்சி தொங்குது.
அப்படியே உப்பு தண்ணிக்குள்ள போட்டோம்னா சாப்பிட
நிறைய காய் இருக்குது.
ம்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோமே காய், அந்த காய்க்கும் இந்த காய்க்கும் எவ்வளோ வித்தியாசம் ஒன்று. அது வந்து சின்ன காய், இது வந்து சின்ன மொத்தம், இது பெருசு. ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது காய். நீங்கள் முன்னுக்கு வந்து சொன்னால் ரயில் ரோட், அதாவது இது வந்து மட்டக்களப்புக்கு போகிற ரயில் ரோட். கொழும்புலேருந்து மட்டக்களப்பு போகிற ரயில் இது. அந்தா பாருங்க, இந்த பாருங்க, இதுலேயும் காய்ச்சிருக்கு பாருங்க. சின்ன மரம், குட்டி மரம் தான் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ காயின்னு பாருங்கள். அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில் ரோட், அதாவது கொழும்புலேருந்து மட்டக்களப்புக்கு போகிற ரயில்வே இது. இப்படியே போனீங்கன்னு சொன்னால், இப்படியே நீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் கொழும்பு, இந்தியாவில் போகிறீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு. நான் முந்திரியம்பழம் பார்க்க வந்தேன்னா முந்திரியம்பழம் இல்லை, அது இருக்குது. இப்போ தான் வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. இல்லாட்டி நான் உங்களுக்கு அதையும் வந்து காட்டியிருப்பேன். அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த ஈச்சம்பழம் முந்திரியம்பழம்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் இலங்கையில் வந்து இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், முந்திரியம்பழம் ஈச்சம்பழம்லாம் தெரிஞ்சிருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த முந்திரியம்பழம் ஈச்சம்பழம்ன்றது ஒரு புதுசாக தான் இருக்கும். அவங்கள காட்டுறதுக்காக தான் இங்கே வந்து நான் வீடியோ எடுக்க வந்தேன்னா. ஃபஸ்ட்டுனா முந்திரியம்பழம் வந்து இல்லை, முந்திரியம்பழம் வந்து இப்போ தான் வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. அது வந்து காய்ச்சி முற்றினோடனே உங்களுக்கு நான் அதையும் கொண்டு வந்து காட்டுறேன். பாருங்க, கட்டையை பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டை போட்டிருக்காங்க. அதாவது இங்காலெல்லாம் வந்து ரெயினுக்கு வந்து கட்டை போட்டிருக்காங்க. அங்கால வந்து கொங்கிரீட் தூண் போட்டிருக்காங்க. சரியான வெயில் அடிக்குதுண்ணே. அப்பா என்ன வெயில் அடிக்குதா! தொப்பியை கழட்டுனா அப்படியே மண்டை அவிஞ்சிரும். அப்படியே வேர்த்து ஊற்றுது. இப்போ ரெயின் வந்துச்சுன்னா ரெயினையும் காட்டலாம். ரெயின் வரல. இப்போ டைம் எத்தனை? 12 மணி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணி, சாரி 12:50. இப்போ 1 மணிக்கு ரெயின் வரும். அப்படி ரெயின் வந்துச்சுன்னா ரெயினையும் காட்டலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 ஏக்கர் காணியில் வந்து ஃபுல்லாக வந்து முந்திரியன் தோட்டம் செய்கிறாங்க. அதாவது முந்திரியை பயிற்சி செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய வந்து லாபம் வந்து எடுக்கலாம் அந்த முந்திரியை மூலம். உள்ளே வந்து போக இயலாது, உள்ளே வந்து வேலி அடிச்சிருக்காங்க. இல்லாட்டி உங்களுக்கு அதையும் கொண்டு போய் காட்டும். நிறைய முந்திரி மரம் நிற்கிது. அந்த முந்திரியை வந்து அப்படியே தோட்டமாக செஞ்சிட்ருக்காங்க. இது ஃபுல்லாக முந்திரியன் தோட்டம். ஒரு 2 ஏக்கர், ஒரு 2.5 ஏக்கர் காணியில் வந்து ஃபுல்லாக வந்து முந்திரியன் தோட்டம் செய்கிறாங்க. இங்காலையும் ஃபுல்லாக ஈச்ச மரம் தான், நிறைய ஈச்ச மரம் நிற்கிது. இங்கால இருக்கிறதெல்லாம் ஈச்ச மரம் தான். ரயில் ரோட்டை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்க்குறது. அப்படியே நேராக இருக்குது. ரெண்டு சைடும் கம்பி அடிச்சிருக்கானுங்க. இங்கே இப்போ ஆணி அடிச்சிருக்கு. அங்கால வந்து கொங்கிரீட் போட்டிருக்கானுங்க. இந்த ரயில் ரோட்டு நடந்து போகிறப்பயே அவ்வளோ நல்லா இருக்குது. கல் அப்படியே காலுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்வே கட்டை போட்டிருக்காங்க. இங்கால பாருங்கள், இங்கால வந்து தூண் போட்டிருக்கு. அதாவது கொங்கிரீட் தூண் போட்டிருக்காங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ தான் இந்த வீடியோ, இதோட முடிச்சுக்குவோம். மேலும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். இந்த பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வீடியோ வந்து அதாவது ஈச்சம்பழம் வந்து அதாவது ஈச்சம்பழம் தெரியாதவங்களுக்காக தான் இது போட்டது. அதில் உள்ள மருத்துவ குணங்களும் அதுவும் போட்டது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மேலும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம்.